ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் NGO colony அருகில் ஒத்தக்கடை ஜங்ஷன் பக்கத்தில் NKV sports club நடத்தும் ஐயா வந்து பால்துறை ஆசான் அவங்க ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க வந்திருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா ரட்டுவீச்சு அலங்கார முறை இந்த விளையாட்டுக்கு பேர். இந்த கேம் தான் இங்கே இன்னைக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த வாரங்களில் பார்த்திங்கன்னா மேட்ச் இருப்பதனால அவங்க வந்து வேறு லெவலில் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியர், அது உங்களுக்கு பார்த்தாலே இடங்கள் தெரியும். இப்போ நம்ம டவுனுக்குள்ளே இருக்கும்போதும் இங்கே வச்சு விளையாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ டவுனுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இட வசதிகள் கம்மியாகிட்ருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து இவங்க பயிற்சி கொடுக்குறது அட்மாஸ்பியரும் நல்லா இருக்குது. பட் வந்து நம்ம பீச் ரோட்டுக்கு இங்கே இந்த சைடு பார்த்திங்கன்னா அவங்க அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு விளையாடுறதுக்கும் கொஞ்சம் ஏத்தாப்புல இருக்கும். இது தவிர இந்த கேம் பார்த்திங்கன்னா இந்த கட்டம் போட்டிருக்கிறது நம்மளுக்கு வந்து வீட்டில் வச்சு விளையாடும்போது இந்த மாதிரியெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்காது. பழைய காலத்துலலாம் நம்ம காலை வச்சு அந்த லைட்டாக அந்த கிளறி விட்டு அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இப்படி கட்டம் போட்டு விளையாடி இருக்க மாட்டாங்க. இப்போ சிறுவர்களுக்கு அந்த இது தெரியாததுனால இப்படி நீட்டாக கட்டம் போட்டு அவங்க வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. பழைய காலத்துலலாம் இந்த இதெல்லாம் இருக்காது. அவங்க காலை வச்சு அந்த இதை ரெடி பண்ணி அப்படி பண்ணுவாங்க. விளையாட்டுக்கு தன்மை அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவங்களுக்கு சிறுவர்களுக்கு புரியாததுனால இந்த கட்டங்கள் போட்டு அந்த ப்ராக்டிஸ் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தவிர அவங்க வேறு ப்ராக்டிஸும் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணுறோன்னா அது ரொம்ப கஷ்டமாட்டிருக்கும். இது வந்து மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம விளையாட்டே வேறு லெவலில் இருக்கும். அலங்கார விளையாட்டுங்கிறதுனால அலங்கார விளையாட்டில் பார்த்திங்கன்னா சென்டரில் தான் கம்பை பிடிச்சி சுற்றுறது. இதுதான் இந்த விளையாட்டின் விதிமுறைகள். இந்த விளையாட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூல், காலேஜ் எல்லா இடத்துலையும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தவிர இவங்க வேறு லெவலில் பயிற்சி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணணுன்னா எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இதுக்குள்ள டீட்டெயில் அவங்க சொல்லுவாங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.